என்ன காரியமா பண்ணிட்டு வந்திருக்க நீ? அப்பா வீட்டுல போய் காசு வாங்கிட்டு வந்திருக்க? ஏற்கனவே நீ போ சொன்ன, அப்பா வீட்டுக்கு போய் காசு வாங்கிட்டு வாடா அப்படின்னு. நான் போலமா, காசுக்காக அப்பயே பார்க்க போகணுமான்ட்டு. வேண்டாம், அவங்களே கஷ்டப்படுறாங்க வேணான்னே. இப்போ என்னன்னா நீயும் போய் காசு வாங்கிட்டு வந்திருக்க.
யார் சொன்னது உனக்கு?
யார் சொல்லணும்? வீட்டுல உட்காந்துருக்காரு ஒரு பெரியவர், உங்க அப்பா, அவர் தான் சொன்னாரு.
சொன்னால உங்க அப்பா காதுல எதுவும் சொல்லாதீங்க பரத்துட்டுன்னு. இப்ப பாத்தியா உன் பையன் காதுல ஒத்து ஊதிருக்காரு. போய் இருக்கட்டும், அந்த மனுஷனுக்கு ஒரு வேட்டு இருக்கு. கஷ்டப்படுறோம், அதனால என் மாமியார் தான் நான் காசு வாங்கினேன். அதுக்கு என்ன வந்தது உனக்கு?
பையன் தாத்தா தனியா தானே இருக்காங்க, அவங்க கிட்ட போய் காசு வாங்கியிருக்க. நீ வாங்கி உங்க அப்பா கறி மீன் எடுத்து கொடுக்குற, அவங்க என்ன செய்வாங்க செலவுக்கு? உங்ககிட்ட வர சொல்லட்டுமா? உங்ககிட்ட வந்து வாங்கி சொல்லட்டுமா?
என்கிட்டே ஒன்றும் இல்லை, அதனால தான் போனேன் நானு.
அலுப்பாதாமா நீ காசை வாங்கிட்டு வந்திருக்க. இப்ப சந்தையில என்னை பார்த்தோன்னே காசை மறைச்சு வச்சிருக்க. எங்க வச்சிருக்க? இடு முத, நான் போய் கொடுத்துருவேன் அப்பாயிட்ட.
மாமியாராச்சு மருமகளாச்சு, எதையோ பேசிக்கிறாங்க, எதையோ பண்ணிக்கிறாங்க. உனக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை?
நான் பண்ணது தேவையில்லாத வேலையா? அப்ப உங்க பொண்ணு பண்ணது எல்லாமே நியாயமா?
இது பரத்து, இப்போதைக்கு கோப்படுற சண்டை போடுற, மார்க்கெட்ல பாரு சுத்தி நம்மள தான் பார்த்துட்டு இருக்காங்க. வேண்டாம், வீட்டுக்கு போங்க முத.
சித்தி, இந்த விஷயத்தை நீங்க தலையிடாதீங்க. அம்மா பண்ணது பெரிய தப்பு. அம்மா கிட்ட அந்த பணத்தை வாங்கி போய் அங்க போய் நான் அப்பாயிட்ட கொடுக்க தான் போறேன்.
என்னடா பரத்து விடு, அதான் உங்க அம்மாச்சி சொல்ற மாதிரி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க, டீல் பண்ணிக்கிறாங்க, பணத்தை வாங்கிக்கிறாங்க. அதுக்கே நீயே கோவப்படுற?
இல்ல சித்தி, நான் ஒத்துக்க மாட்டேன். இப்ப பணத்தை வாங்கிட்டு எங்க அப்பாயிட்ட போய் நான் கொடுக்க தான் போறேன்.
போய் பணத்தை வாங்கி கொடுத்தேனாலும் உங்க அப்பாய்க்கு மனசு கஷ்டமா இருக்காதா? என்னடா மருமக வாங்கிட்டு போனா இப்ப வந்து பேரை வந்து பணத்தை கொடுக்கலாம் அப்படின்னு. அதான் உங்க சித்தி சுதா சொல்லிட்டாளே, இன்னும் ஏன்னா குதிச்சிட்டே இருக்க பணம் பணம்ட்டு.
பணம் பணம் கேட்டு நான் குதிக்கல சரியா? பணத்தை வாங்கிட்டு போதான் வந்தேன்.
நமக்குன்னு சாப்பிட்றதுக்கு காய்கறி வேணும், பணம் வேணும், எல்லாம் வேணும் சரியா? இப்போ மார்க்கெட்டுக்கு வந்தாச்சு, வாங்க போறோம். இப்போ மேற்கொண்டு நீ தொந்தரவு பண்ணிட்டு இருக்காத, முதல் வீட்டுக்கு போ. வீட்டுக்கு வந்து எல்லாம் பேசிக்கலாம்.
எதுவுமே பேசாதீங்க. நீங்க வீட்டுக்கு வந்தனால இப்படி ஆயிடுச்சு. நீங்க எதுவும் உங்க பொண்ணுக்கு சொல்லி கொடுத்துருப்பீங்க, ஓ உங்க மாமியார் வீட்டுக்கு போய் பணத்தை வாங்கிட்டு வா, அதை வாங்கிட்டு வாங்க. நீங்க பண்ற வேலை தான் எல்லாமே. நீங்க ரெண்டு பேரும் முதல் வீட்டை விட்டு கிளம்புங்க. நீங்க இருக்கிறனால தான் உங்க பொண்ணு ஆடிட்டு இருக்கு. நீங்க சொல்ற பேச்சை கேட்டுட்டு இருக்கு எல்லாத்தையும். நீங்க இருக்கிறனால தான் எங்களுக்கு செலவு அதிகமாகுது. வேண்டாம், இதோட இப்படியே கிளம்பிருங்க.
பாருமா உன் பையன் எப்படி பேசுறான்னு. அன்னைக்கு வீட்டில் வச்சு அவமானப்படுத்துறான், இப்போ மார்க்கெட்டில் வச்சு அவமானப்படுத்துறான் பாரு. அடுத்து வேணாம் விடு. இப்போ ரெண்டாயிரம் ரூபாய் காசுக்காக எதுக்கு எல்லாத்தையும் இப்படி பழி சொல்லிட்டு இருக்க, அவமானப்படுத்திட்டு இருக்க? வேணாம் விடு. முத நீ வீட்டுக்கு போ, மற்றதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம்.
நீ மன்னிச்சிருங்க சித்தி, நான் என்ன சொன்னாலும் இதுல இருந்து நான் போகவே மாட்டேன். இங்க இருந்து பணத்தை வாங்கிட்டு தான் போவேன்.
இப்போ என்ன உனக்கு ரெண்டாயிரம் ரூபாய் காசு தானே வேணும்? நான் வச்சிருக்கேன் தரேன்.
நீங்க வச்சிருக்க பணம்லாம் எனக்கு வேண்டாம் சித்தி. அம்மா வச்சிருக்கல, அதை தான் நான் வாங்கிட்டு போகணும்.
என்னடா விடுறா பாரு, உங்க அம்மாச்சி வேற அழுதுட்டு இருக்காங்க, நீ இப்படி பண்ணிட்டு இருக்க? சொன்னதே கேட்க மாட்டியா நீ?
இல்ல, நான் யார் சொல்றதே கேட்க மாட்டேன் சித்தி. முத இங்க இருந்து கிளம்புங்க. நீங்க வீட்டுக்கு போங்க சித்தி. நீங்க வீட்டுக்கு போங்க சித்தி.
ஏண்டா பாரு உங்க அம்மாச்சி அழுதுட்டு இருக்காங்க.
இந்த பணத்தை அப்பைகிட்ட யார் கொடுத்து எப்படி வந்தது அப்பைக்கு எல்லாமே எனக்கு தெரியும் சித்தி.
பரத்து.
ஆமா சித்தி, சித்தப்பா கொடுத்த பணம் தானே.
ஆமாண்டா.
எங்க அப்பா வந்து உங்க தேவைக்கு பணம் கொடுத்துருந்தாங்கன்னா எங்க அம்மாக்கு தெரிஞ்சா எவ்வளவு கோவப்பட்டிருக்கும் சொல்லுங்க. சொல்லுங்க சித்தி.
ஆமா ரொம்ப கோவப்பட்டிருப்பாங்க உங்க அம்மா.
அது மாதிரி தானே இதுவும்.
சித்தப்பா கொடுத்த பணம் தான், நானே எதுவும் சொல்லலையே, அமைதியாயிட்டேனே.
ஆனா என் மனசுல ரொம்ப உறுத்துது சித்தி. அதனாலதான் பணத்தை வாங்கிட்டு போலான்னு வந்தேன். தயவு செஞ்சு உங்கள்ட்ட ஒன்று கேட்டுக்கிறேன், நீங்க வீட்டுக்கு போங்க சித்தி.
இல்லடா பரத்து, நான் வீட்டுக்கு போறேன். எதுவாக இருந்தாலும் வீட்டுக்கு போய் சண்டை போடுங்க, பேசிக்கோங்க. ஆனால் அந்த மார்க்கெட்ல எதுவும் பேச வேணாம் சரியா?
நான் எல்லாம் பாத்துக்கிறேன், நீங்க போங்க சித்தி.
ஆ சரி, நான் போயிட்டு வரேன். என்னடா உங்க சித்திட்டு நல்லா பேசி முடிச்சிட்டியா?
இப்பதானே சித்தி சொல்லிட்டு போறாங்க, இங்க எதுவும் பேச வேணாம் வீட்டுக்கு போங்கன்ட்டு. இப்ப எதுக்கு கத்திட்டு இருக்க? வா வீட்டுக்கு போலாம்.
சரி வா வீட்டுக்கு. வீட்டில் உனக்கும் டோஸ் உண்டு, எங்க அப்பனுக்கும் டோஸ் உண்டு. வா போலாம் வீட்டுக்கு.
பாப்போமா பாப்போம், வா வீட்டுக்கு.
ஏமா எதுக்குமா இப்படி அழுதுட்டு இருக்க? ஆ ஆமா அலாமா வா வீட்டுக்கு போலாம் வா.
ஏண்டா பரத் இவ்வளவு கோவமா வர? என்னாச்சு? எங்க உங்க அம்மாச்சி அம்மாவே காணா? ம், ரெண்டு பின்னாடி வருதுங்க. ஏன்டா என்னாச்சு? மார்க்கெட்ல போய் சண்டை போட்டியா? ஆமா. என்ன சண்டை போட்ட? இப்ப ரெண்டு பேர் வருவாங்க, நடக்கும் பாருங்க ஒரு கூத்து. காது நல்லா வாங்கிக்கோங்க.
கொஞ்சமாவது உனக்கு புத்தி இருக்கா, அறிவு இருக்கா? மார்க்கெட்ல உங்க சித்தி பக்கத்துலேயே நிக்கிறா, எல்லாத்தையும் பேசுறத காதுல வாங்குறா. அவ முன்னாடி எங்க அம்மா இப்படி பேசுறியே அவமானமா? அவங்க என்ன நினைப்பாவ எங்க அம்மா பத்தி?
ஏன்டி அழுவுற, என்னாச்சு?
முத வாய மூடு, எல்லாம் ஒன்னாலதான் வந்தது. நீ வாயை மூடிட்டு இருந்தீங்கன்னா இவ்வளவு தூரம் பிரச்சனை வந்துருக்குமா, சண்டை வந்திருக்குமா? அப்பயே உங்ககிட்ட நான் சொன்னேனா இல்லையா, பேராண்டி பரத் வருமா எதுவும் சொல்லாதுன்னு. அவங்ககிட்ட எல்லாத்தையும் வத்தி வச்சிருக்க.
நான் என்னடி சொன்னேன்?
என்ன சொல்லணும்? புஷ்பா மாமியாரு காசு கொடுத்தத அவங்ககிட்ட போய் சொல்லி வச்சிருக்கியே.
நீங்க தானே பரத் வந்தோடனே இந்த விஷயத்த சொல்லிடு, நாங்க மார்க்கெட்டுக்கு போறோம் அப்படின்னீங்க. இப்ப என்கிட்ட வந்து காட்டு காட்டுன்னு கத்துறீங்க. தாத்தா நீங்க எனக்கு நல்லதான் பண்ணிருக்கீங்க. நீங்க மட்டும் ஏதோ சொல்லுன்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான். உங்க பொண்ணு சோத்துல சொரக்காயம் போட்ட மாதிரி மூடி மறைச்சிரு எல்லாத்தையும்.
நான் என்ன பண்ணிட்டேன்? கொஞ்சம் நவுரு, நீ முத நவுரு, முத நவுரு.
என்ன
எங்க அப்பங்கிட்ட நான் பேசணும்.
அப்பைட்ட ரெண்டாயிரம் ரூபா காசு வாங்கினில, அதை முத கொடு.
நீ முத நவுருடா. இந்தாப்பா லூசாப்பா நீ.
என்னம்மா என்னை பார்த்து லூசான்னு கேக்குற?
இது மட்டும் நல்லா காதுல விழும் உனக்கு. என்ன வேலை பண்ணி வச்சிருக்கப்பா நீ? என்ன வேலை பண்ணி வச்சிருக்க? நான் தான் சொன்னேனா இல்லையா உன் பேரண்ட் எதுவுமே சொல்லாத அப்படின்னு. அவன் வந்தோன்னு எல்லாத்தையும் ஒத்து ஊத்திருக்க காதுல. அவன் மார்க்கெட்ல எவ்வளவு சண்டை போடுறான் என்கிட்ட வந்து. அப்பைய அப்பை காசு வாங்கியிருக்க, முத காசு கொடு கிளம்பணும் அப்படி இப்படிங்கிறான். ஏன் கொஞ்சமாவது அறிவு இருக்கா இல்லையா? எதை சொல்லணும் எதை சொல்லக்கூடாதுன்னு உனக்கு. அப்பையே உன் காதுல ஈர்த்த காத்தி ஊற்றி சொன்னேனா இல்லையா, எதையும் சொல்லாத அப்படின்னு. இவ்வளவு விஷயத்த சொல்லியிருக்க. மார்க்கெட்ல காட்டு காட்டுன்னு கத்திட்டு இருக்கான் என்கிட்ட வந்து.
என்னம்மா கட்டப்பையெல்லாம் எடுத்துட்டு போனீங்க, கறிமீன் எதுவும் வாங்கிட்டு வரலையா? சரி பரவாயில்ல, நாளைக்கு செஞ்சுக்கலாம்.
இப்போ உனக்கு கறி மீன் தான் குறைச்ச. உன் பேரை மார்க்கெட்ல என்ன விளாசு விளாசுறான். இனிமேட்டு நம்ம இங்க இருக்கணுமா? வேணாம் வா, நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம், இங்க இருக்கவே வேணாம்.
சரிம்மா நான் போய் படுக்கிறேன்.
நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன், இந்த மனுஷனை படுக்கிறேங்கிறாரு. புஷ்பா உங்க அப்பாட்ட சொல்லு இன்னைக்கு கிளம்பலான்னு வீட்டுக்கு. அப்பா நீ படுக்கலாம் வேணாம், அம்மா உன்னைய வீட்டுக்கு கூட்டிட்டு போதான், கிளம்பும் போத.
அம்மாடி, அப்போ உங்க அம்மா அங்க போனா எதுவுமே செஞ்சு கொடுக்க மாட்டாளே, சாம்பார் ரசம் மோர்னு உதே ஊத்திட்டு இருப்பாளே, நீயாவது கறிமீன் செஞ்சு கொடுப்ப, ஏம்மா இப்படி பண்ற?
கறி மீன் தானேப்பா நான் ஊர்ல வந்து செஞ்சு கொடுக்குறேன், முத கிளம்பு. நீ பண்ண வேலைக்கு இது வேற செஞ்சு கொடுக்கணுமாக்கும். போ, இனிமேட்டு எதையுமே உன்ட்ட நான் சொல்லவும் மாட்டேன். அப்படி சொல்லுடி. வீட்டுக்கு போங்க, போயிட்டு வராதீங்க, நானே வந்து அங்கே பாத்துக்கிறேன். வந்து நாலு நாள் அங்கேயே தங்கிக்கிறேன்.
மா மலுப்பாத, காசை கொடு.
என்னடா உனக்கு ரெண்டாயிரம் ரூபா காசு தானே வேணும், இது எடுத்தாய் போய் உங்க அப்பா வீட்டிலே போய் கொடுத்துருவா போ. இந்த காசுக்காக என்ன பாடுபட வேண்டியதா இருக்கு, இதுக்கு இவ்வளோ சண்டை போடுற மார்க்கெட்ல? கொஞ்சமாவது ஈவு இருக்கா இருக்கா உனக்கு? வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுற. இருடா இப்பயே போய் எடுத்துட்டு வந்துறேன், உங்க அப்பா முதல்ல போய் வீசிட்டு வா போ.
நான் ஏன் வீசணும்? அதெல்லாம் வீச மாட்டேன், கையில போய் கொடுத்துட்டு வருவேன்.
என்னமோ பண்ணுப்பா, எப்படியோ கொடுத்துருவா போ, எனக்கு ஏன் நிம்மதி தான் முக்கியம்.
அப்புறம் எதுக்கு இங்க நின்னுட்டே இருக்க, போய் எடுத்துருவா.
ரொம்ப தலைவலியா இருக்கடா, எந்த நேரத்துல உன்னை பெத்தனும் தெரியல.
அதெல்லாம் கெட்ட நேரத்துலலாம் பெற்றிருப்ப, அதனால தான் இப்படி பேசுறேன், போ.
அம்மாடி அப்படியே எங்க பேக்கையும் எடுத்து கொடுத்துட்றா, நாங்கள் அப்படியே வீட்டுக்கு கிளம்புறோம். இந்தா உங்க அப்பை கொடுத்த ரெண்டாயிரம் ஓவா போய் கொடுத்துருவா தாயே போ. எப்பா பணம் பணம் காசு காசுன்னு அடிச்சுட்டே இருக்கான் என்னைய போட்டு.
மேற்கொண்டு காசு எடுத்து கொடுத்தாங்களா?
உங்க அப்பையே ரெண்டாயிரம் ஓவா தான் கொடுத்தாங்க, மேற்கொண்டு எதுவுமே கொடுக்கல. போ, தண்ணி கூட வாங்கி கொடுக்கல. தண்ணி எடுத்துட்டுமா பாட்டில?
இந்த பணம் மட்டும் தானே வாங்கிட்டு வந்த?
கிட்ட எவ்வளவு வாட்டி தான் கத்துறது, உங்க அப்பா இவ்வளவுதான் கொடுத்துச்சு.
அப்ப சரி, போய் எங்க அப்பா கிட்ட போய் கொடுத்துட்டு வரேன்.
போ சாமி போ, போயிட்டு திரும்பி வந்துடாத.
இது என் வீடு, இங்கதான் வருவேன், வேற எங்கேயும் நான் போவேன். வேணும்னா உங்க அப்பாவையும் அம்மாவையும் பஸ்ல வழி அனுப்பிச்சிட்டு வா.
அவங்க இங்கே தான்டா இருப்பாங்க, அவங்க ஏன் போனோம்?
என்னமோ பண்ணு, நான் கிளம்புறேன்.
அம்மாடி எவ்வளோ பேசிட்டு போறா, இன்னமும் நான் இங்கே இருக்கணுமா? வேண்டாம், நான் எங்கள் ஊர் பக்கமே கிளம்புறேன். உங்கள் அப்பா கூட்டிட்டு நான் எங்கள் ஊர் பக்கமே போயிடுறேன். இனிமேட்டு இந்த வீட்டு பக்கம் தலையெடுத்தே வைக்க மாட்டேன். இனிமேட்டு எங்களுக்கு எதுவும் ஃபோனும் பண்ணிடாத. உனக்கு எங்களை பார்க்கறதா இருந்தா ஊருக்கே வந்து பார்த்துக்கோ. ஊருக்கு வரதா இருந்தா அவன் பையனை மட்டும் கூட்டிட்டு வந்துடாத. அவனை பார்க்கவே எனக்கு விருப்பம் இல்லை. மார்க்கெட்டில் அவ்வளோ பேசுறான் எல்லாரும் முன்னாடியும், அது அந்த சுதா முன்னாடி அப்படி பேசுறான். நான் எதுக்கு இன்னமும் இந்த வீட்டில் இருக்கணும், சாப்பிடணும், கஞ்சி வச்சு குடிக்கணும், எல்லாம் பண்ணணும். வேண்டவே வேண்டாம், எதுவுமே எனக்கு வேண்டாம். இப்போவே கிளம்புறேன் நானும் உங்கள் அப்பாவும். வேண்டாம் லூசுத்தனமா ஏதாவது பேசுமா, அதுக்காக ஏமா அந்த வீட்டை விட்டு நீயும் போற? வேண்டாம்மா, போன தடவை தான் இதே மாதிரி சூழ்நிலை நடந்துச்சு. திருப்பியுமா இந்த அவமானம் தாங்கிறதுக்கு சக்தி எனக்கு இல்லை. நேரம் தானேன்ட்டு அவ்வளோ சின்ன பிள்ளைலேருந்து எவ்வளோ பாசம் காட்டி வளர்த்துருப்பான் அவன். ஆனால் எப்படி இருக்கான், எங்க மேலே கொஞ்சம் கூட பாசம் கிடையாது, ஃபுல்லாக வேஷம் தான். நான் உங்கள் அப்பா காட்ட நான் பேசிட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுறேன். இந்தாயா, முத நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம் வா.
அது வீட்டுக்கு போகணுமா? யார் வீட்டுக்கு?
ஆ, உன் சக்காலத்தி வீட்டுக்கு தான். யார் வீட்டுக்கு போகிறோம்? நம்ம வீட்டுக்கு தான். வாயா போகலாம்.
அது மாமியார் வீட்டுக்கா? என் மாமியார் தான் செத்து போயிடுச்சு. ஆ, அந்த வீடு பாலடைஞ்சு வீடுடி, நான் வரல, இங்கே இருக்கலாம்.
ஓ, உன்கிட்ட பேசிய வாயே வலிக்குது. நீ வீட்டுக்கு வந்தா வா, வராட்டி போ, நான் போறேன். நீ எங்கேயே இரு. நீ இங்கே இருக்கா உன் பேரன் அவமானப்படுத்துவான். அதெல்லாம் பார்த்துட்டு இங்கேயே சோறு தண்ணி குடிச்சிட்டு கஞ்சியை குடிச்சிட்டு இங்கேயே உயிர் வாழ்ந்துரு.
நீ எங்கடி போற?
நானு காட்டுக்கு போறேன்.
என்னது ஊருக்கு போறியா? எந்த ஊருக்கு?
உன்கிட்ட பேசி என்னால ஜெயிக்க முடியாது ஆத்தா. உன்கிட்ட பேச சக்தி எனக்கு இல்லை. நான் பையன் எடுத்துட்டு வரேன், முத என் கூட வந்துரு.
சரி, நான் உள்ளார தூங்க போறேன், அப்புறம் எழுப்புறியா?
வந்து தூங்குறியா? யோ, உன்னை ஒரேடியா தூங்க வச்சுருவியாமா? வாயா, முத ஊர் பக்கம் கிளம்பலாம். ஏமா அப்பா தான் வரமாட்டேங்கிறாரு, அவரையே தொல்லை பண்ணிட்டு இருக்க. நீ உங்க அப்பா மாதிரி ஆயிட்டியா? நான் என்ன பேசுறேன், உங்க அப்பா என்ன பேசுறாரு? இப்ப பையனே தனியா விட்டு போறீங்களேம்மா. திரும்பி வந்து உங்க பையன் ஏதாவது பேசுவான், என்ன ஊர் பக்கம் கிளம்பலையா அங்கேயே இருக்கீங்கன்னு. ஏன் அந்த அவமானம் இன்னும் தேவையா எனக்கு? வேண்டாப்பா, நாங்க கிளம்புறோம். ஏமா வெயில் ரொம்ப சுட்டரிக்குது, சாயந்தரமாவது போங்கம்மா. வெயில் சுட்டரிச்சாலும் மழை பெஞ்சாலும் புயல் அடிச்சாலும் நாங்க இப்ப கிளம்புறது தான். ஏரிம்மா, நான் சொல்றதே கேட்க மாட்டேங்கிறேன். கிளம்பு, போயிட்டு வா. உன்னை இங்க இருக்கவும் விட மாட்டேங்கிறான், அவமானப்படுத்துறான், ஏதாவது பேசிக்கிட்டே இருக்கான். ஏமா நீ அவமானப்படுத்தி இங்கே இருக்கணும்? பரவாயில்ல, போயிட்டு வா. நான் ஊர்ல வந்து உன்னை பாத்துக்கிறேன். ஊருக்கு வரதா நீ மட்டும் வா, உன் பையனை மட்டும் கூட்டிட்டு வந்துடாத. இனிமேட்டு இங்க வரமாட்டியாமா?
அம்மாடி நான் வருவேன்டா, என் பொண்ணை பார்க்க நான் வருவேன். அவன் வரட்டு என்ன விடு.
ஏ கிழவா, இது மட்டும் நல்லா காதல உழுவுதாக்கும் உனக்கு.
நான் கிளம்புனா நீ என்ன குமரியாடி? நீ கிளவிதானே?
ஆமாய்யா, இத்தனை வருஷம் கூட வாக்கப்பட்டு உங்களோட குப்பையை கொட்டி எல்லாம் வாழ்ந்தேல, நானும் கிளவி ஆயிட்டேன் உன் கூட வாழ்ந்து. சரிம்மா, நாங்களும் ஊருக்கு போறோம், பாத்துக்கம்மா உடம்ப.
என்னது ஊருக்கு நீ மட்டும் போறியா? இப்ப நான் என்னடி பண்ணுவேன்?
இங்கேயே இரு, வராம போ, நான் இப்ப கிளம்புறேன். என்னங்க கடையில் வியாபாரம்லாம் எப்படி போகுது?
இது நல்லா போயிட்டு இருக்கு.
அப்படியா? அப்ப சந்தோஷப்படுங்க. அப்படியே மூஞ்சிய வாட்டமா வச்சிருக்கீங்க.
அட போ லட்சுமி, வெளியே போகவே முடியல. இங்க இருந்து பக்கத்து வீட்டுக்கு கூட போக முடியாது போல இருக்கு. அவ்வளோ வெயில் சுள்ள அடிக்குது. கடையில வேற உட்காந்துருக்கவே முடியல. எய்தாப்புல வெயில் நம்ம மூஞ்சியில் வேற அடிக்குது. அது என் முகத்துல நல்லா அடிக்குது. தலையில மயக்கம் வர மாதிரி ஆயிருது எனக்கு. கடையில உட்காரவே முடியல.
அப்படியா? அப்ப மதியான டைம்ல போகாதீங்க. மதியான டைம்ல வீட்டில் ரெஸ்ட் எடுங்க. காலையிலையும் சாயந்தரம் மட்டும் போயிட்டு வாங்க.
மத்தியான டைம்ல கதிர் சாப்பிட போவான். சாப்பிட்றப்ப நான் மாத்திடணும்ல, ஆள் இருக்கணும்ல.
அப்ப என்னங்க பண்றது? எல்லாத்தையும் நம்ம சமாளிச்சுதான் ஆகணுங்க.
சரி லட்சுமி, போய் தண்ணி எடுத்துடா போ.
சாரிங்க, வந்தோடனே உங்கள்கிட்ட பேசுறதுல மறந்துட்டேன். இருங்க போய் எடுத்துட்டு வரேன். இந்தாங்க, வெயிலுக்கு எதமா தண்ணி குடிங்க.
ம் குடு.
அப்பா இப்பதான் நல்லா இருக்கு லட்சுமி தண்ணி குடிக்கவும்.
சரி, அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே படுத்து தூங்குங்க.
தண்ணி எப்படி லட்சுமி, நான் படுக்கிறேன்.
தாத்தா அப்பையே.
யாரு லட்சுமி?
பரத்தா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அவன் குரல் மாதிரி தான் தெரியுது எனக்கு.
இந்த டைம்ல பார்க்க வந்திருக்கா நம்மளா? ஏன் என்னாச்சு?
அச்சோ, நம்ம புஷ்பாக்கு பணம் கொடுத்தது பேராண்டிக்கு தான் தெரிஞ்சிருச்சோ.
பேராண்டி வாடா, என்ன நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கேன் தாத்தா, நீங்க எப்படி இருக்கீங்க? உடம்பு பரவாயில்லையா தாத்தா?
எனக்கு என்னடா, உங்க அப்பையில் நல்லா பாத்துக்கிறா, நான் நல்லா இருக்கேன்.
வாயா பேராண்டி.
அப்பையே
அப்பைகிட்ட போய் பேசு. மார்க்கெட்ல இருந்து இப்பதான் வந்தேன், கலப்பா இருக்கு, கொஞ்ச நேரம் படுக்கிறேன்.
அப்படியா தாத்தா? சரி பணம் இருக்கு, வாங்கிட்டு படுங்க தாத்தா. அப்புறம்
எதுக்குடா பணம்?
போச்சு, எப்படி மாட்டிக்கிட்டோமே. நம்ம வீட்டுக்காரருக்கு தெரியாம பணம் கொடுத்தோம், இப்போ பணங்கிறான். அவரும் என்னன்னாங்கிறாரு. நானும் எதுவுமே சொல்லலையே அவட்ட. பரத்து, பண விஷயமா தாத்தா எதுவும் சொல்லாதடா.
உங்ககிட்ட எப்பறம் இவ்வளவு பணம் வந்துச்சு?
பரத்து, தாத்தா எதுவும் சொல்லாதடா, வேணாண்டா.
அப்பைகிட்ட காசு கொடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
நீ என்னடா பண்ணுவ பணத்துக்கு? எப்படி இவ்வளவு பணம் வந்துச்சு? யார் கொடுத்தது?
எனக்கு அம்மா கொடுத்து விட்டாங்க.
என்னது, உங்க அம்மா எங்களுக்கு பணம் கொடுத்து விட்டாளா? நம்பக்கூடிய விஷயமாவா இருக்கு?
இல்ல தாத்தா, நான் தான் அப்பை தாத்தாவும் கஷ்டப்படுவாங்க குடும்பமான்னு கேட்டுட்டு வாங்கிட்டு வந்தேன்.
எப்பா எப்படியும் நீ காப்பாத்திட்ட.
நான் தான் வாங்கிட்டு வந்தேன். ஏன் நான் கொடுக்கக்கூடாதா? நான் கொடுத்தா நீங்க வாங்கிக்க மாட்டீங்களா? அப்படி இல்லடா, நீ ஏன் ரொம்ப கஷ்டப்படுற? காலேஜ் ஃபீஸ்லாம் கட்டணும், வீட்டு செலவெல்லாம் இருக்கு. வேணாடா, எடுத்துட்டு போ. இங்கதான் அவங்க சித்தப்பா கதிர் தராங்களா, அப்புறம் எதுக்கு எங்களுக்கு பணம் வேற? வேண்டாம்.
வேணாமா பையன், உங்களுக்கு எடுத்துட்டு போயிட்டுமா?
பரவாயில்லடா பரத்து, நீ ஏன் வச்சுக்கோ.
இல்ல நான் திருப்பி கொடுத்துட்டு தான் போவேன். இந்தாங்க வச்சுக்கோங்க. நீங்க
நீ சம்பாதிச்சு எவ்வளவு வேணா கொடு, அப்போதைக்கு நாங்க வாங்கிக்கிறோம் சரியா? இப்போதைக்கு இந்த பணம் வேணாம்டா. உங்க அம்மா திட்டிட்டு கொடுத்துருப்பா. இந்த பணத்துல ஏதாவது நாங்க சாங்கி சாப்பிட்டாலும் அது எனக்கு செரிமானம் ஆகாதுடா.
ஏன் தாத்தா இப்படிலாம் பேசுறீங்க?
ஆமாண்டா தம்பி, வேணாம், நீயே வச்சுக்கோ.
கொடுத்துட்டேன் உங்ககிட்ட, இது உங்களுக்கு தான், உங்க பணம் தான், திருப்பி நான் வாங்க மாட்டேன். சரி பைய, நான் போயிட்டு வரேன் வீட்டுக்கு.
சொன்னா கேளுடா, பணத்தை வாங்கிட்டு போ.
இல்ல தாத்தா எனக்கு வேண்டாம், நீங்களே வச்சுக்கோங்க. அப்பையே போயிட்டு வரேன் தாத்தா, போயிட்டு வரேன்.
சொன்னா கேளுடா, இருடா, பணத்தை வாங்கிட்டு போடா. தம்பி பரத் இருடா.
வேணாம் தாத்தா, நீங்களே வச்சுக்கோங்க, நான் கிளம்புறேன்.
பாத்தியா லட்சுமி, உன் பேரன் நமக்கு பணம் கொடுக்குறானா, வந்து காசை கொடுத்துட்டு போனான். அதுவும் உன் மருமக புஷ்பா கொடுத்தானா. அதெல்லாம் நம்புற கதையாவா இருக்கு? எதையோ சொல்லிட்டு போனான் அவனும். வந்து தாத்தா கஷ்டப்படுவாங்கன்னு கொடுத்துட்டு போனான். அம்மா சொல்றாங்கன்னு சொல்லி கொடுத்துட்டு போனான்.
சரி விடுங்க, பேரை ஆசையாக கொடுத்துருக்கான், கொடுங்க. நான் போய் உள்ளார லாக்கர்ல வச்சுட்டு வரேன்.
ஆமா லட்சுமி, இந்த பணத்தை பார்த்தா கதிர் கொடுத்த நோட்டு மாதிரியே தெரியல. ரெண்டும் ஒண்ணு தானா? ஆனா கதிர் இதே மாதிரி தான் நோட்டு, ஐம்பது ரூபா நோட்டு நிறைய சில்லறையா கொடுத்தான். மருமக புஷ்பா கிட்ட இவ்வளவு காசு எப்படி வந்தது? நம்ம கிட்ட கொடுத்துட்டு போறான் இவன்.
பேராண்டி வேலைக்கு போயிட்டு இருப்பான், அதான் கொடுத்துருப்பான்.
அவன் தான் காலேஜ் போறான், எப்படி வேலைக்கு போவான்?
காலேஜ் தான் மத்தியானமே முடிஞ்சிருதே, மத்தியான டைம்ல கொஞ்சம் வேலை பார்த்து சம்பாதிச்சிருப்பான் போல இருக்கு.
இந்த வயசுல இப்படி கஷ்டப்படுறான். அவனும் சம்பாதிச்சு நல்லபடியா வாழ்ந்தா எனக்கும் சந்தோஷம் தான்.
ஆ சரிங்க, நான் போய் உள்ளார போய் பணத்தை வச்சுட்டு வரேன்.
சரி லட்சுமி, நான் அப்படியே கொஞ்ச நேரம் படுக்கிறேன்.
ஆ சரிங்க. நல்ல வேலை பேரு நம்மளை எதுவுமே மாட்டி உள்ள. எப்படி தெரிஞ்சிருக்கும்னு தெரியலையே இந்த பணம் அவனுக்கு. அவன் அவளே கஷ்டப்படுறான்ட்டு நான் கொடுத்தேன், இப்போ திருப்பி நமக்கே வந்துருச்சு. இவன் எதுவும் சண்டை போட்டிருப்பான், அதனால தான் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கான் என்கிட்ட. சரி எப்படியா இருந்தாலும் நம்ம பணம் நம்ம கிட்ட வந்துருச்சு. சரி உள்ளார போய் வச்சிருவோம்.